Two thousand twenty five Los Angeles நகரம் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தால் ஹாலிவுட் சின்னம் சூறாவளி தீயால் சூழப்பட்டு பிரபல நடிகர்களின் வீடுகள் உட்பட பலர் பேரழிவை சந்தித்தனர். நம் இயற்கையை பாதுகாக்கும் ஆர்வமும் செயல் திட்டங்களும் தான் இந்த நிலையை மாற்ற முடியும். இந்த விபத்து நமக்கு என்ன கூறுகிறது? அதை எதிர்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த முழுமையான விவரங்களை காண வீடியோவை முழுமையாக பாருங்கள். லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட தீ விபத்து உலகளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. உலகின் முக்கியமான நகரங்களில் ஒன்றான லாஸ் ஏஞ்சல்ஸ் தனது படைப்பாற்றலுக்கும் திரை உலகத்திற்கும் பிரபலமானது. ஆனால் இந்த தீ விபத்து அந்த நகரத்தின் அழகையும் அதன் மக்களின் வாழ்க்கையையும் பெருமளவு பாதித்தது. தீ விபத்து மிகவும் வேகமாக பரவியதால் நகரின் முக்கியமான பகுதிகள், குறிப்பாக ஹாலிவுட் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகள் பெரும் சேதத்திற்குள்ளானது. லாஸ் ஏஞ்சல்ஸில் பல பிரபல நடிகைகளின் வீடுகள் தீயால் சேதமடைந்தன. சில வீடுகள் முழுமையாக நாசமாகி அனுபவங்களையும் நினைவுகளையும் நிறுத்தி வைத்தன. இந்த தீ விபத்திற்கான காரணமாக பருவநிலை மாற்றத்தால் ஏற்பட்ட அதிகப்படியான வெப்பமும் காற்றின் வேகமும் கூறப்பட்டது. லாஸ் ஏஞ்சல்ஸில் பருவநிலை மாற்றத்தின் விளைவாக பெரும் வறட்சி நிலவும் என கூறப்படுகிறது. மூன்று நாட்களுக்கு மேலாக தீயணைப்பு துறையினர் பல சவால்களை சமாளித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தன்னாலான உதவிகளை வழங்க பல தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள் முன்வந்தன. நகர மக்களின் உடனடி உதவியும் சமூக ஒருமைப்பாட்டும் இந்த மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்கொள்ள உதவியது. இந்த நிகழ்வு உலகம் முழுவதும் பருவநிலை மாற்றத்திற்கான விழிப்புணர்வை அதிகரிக்க வேண்டிய அவசியத்தை மீண்டும் நினைவூட்டுகிறது. இயற்கையை பாதுகாக்க மக்களும் அரசாங்கமும் இணைந்து செயல்படுவது மட்டுமே இந்த நிலைமை மீண்டும் உருவாகாமல் தடுக்கும். நன்றி, வணக்கம். இது போன்ற உலக நிகழ்வுகள் மற்றும் ட்ரெண்டிங் வீடியோவை பார்ப்பதற்கு Brainy Buster சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thanks for வாட்சிங்.